அவரை பார்த்து அண்டர் கிரவுண்ட்ல இருக்கிற எத்தனையோ ரவுடி பயலுங்க பயந்து நடுங்கிட்டு இருக்கானுங்க. பட் அப்படிப்பட்ட ஒருத்தரே இவனை பார்த்து பயப்படுறாருன்னா விஷயம் ரொம்ப சீரியஸா இருக்கும்னு நினைக்கிறேன். நிச்சயமா நான் தப்பு பண்ணிட்டேன் என்று அவன் அப்பொழுதுதான் மெதுவாக உண்மையை உணர ஆரம்பித்தான். அவன் முகத்தில் தெரிந்த பயத்தை பார்த்த அஜய்க்கும் ஆனந்திற்கும் சிரிப்பு வர தொடங்கியது. <laughs> என்ன பையா, பாஸோட காலை உடைக்க ஆசைப்பட்ட, உடைச்சிடலாமா என்று லம்போ அவன் குறுக்கே வந்து நின்று கேட்க, ஏணி மரம் போல் இருக்கும் லம்போவை அன்னார்ந்து பார்த்தான் வம்சி. அவன் முகத்தில் பயம் அப்பட்டமாக தெரிந்தது. என்ன பையா அப்படி பாக்குற, காலை உடைச்சிடலாமா என்று சொன்னவாறு வம்சியின் இரண்டு கால்களையும் பார்த்து சிரித்தான் லம்போ.
அந்த நேரத்தில் டீ ஹவுஸிற்கு வெளியில் ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் கார் வந்து நிற்க, கூடவே இன்னமும் சில கார்கள் வந்து வேகமாக ஒன்றின் பின் ஒன்றாக நின்றது. ரோல்ஸ் ராய்ஸிலிருந்து இறங்கிய கோவிந்த் கிருஷ்ணா வேகமாக தன்னுடைய பாடிகார்ட்ஸை அழைத்துக் கொண்டு உள்ளே ஓடினார். வம்சி இருந்த ரூமிற்குள் வேகமாக ஓடி வந்த அந்த நபர் மூச்சிறைக்க நின்று சுற்றிலும் பார்த்தார். அங்கே ஒரு இடத்தில் வம்சியும் அவனுடைய ஆட்களும் மண்டியிட்டு உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள். அருகில் லம்போ, ஆனந்த், அஜய் கிருஷ்ணா எல்லோரும் நின்றிருக்க, மிஸ்டர் விக்ரம் எங்க? அவரை நான் உடனே பார்க்கணும், ப்ளீஸ் வர சொல்லுங்க என்று கோவிந்த் கிருஷ்ணா பயத்துடன் கத்தினார். தன்னுடைய அங்கிள் வந்ததும் எப்படியாவது இவர்களிடமிருந்து தன்னை காப்பாற்றி விடுவார் என்று வம்சி கொஞ்சம் நம்பிக்கையுடன் இருந்தான். கோவிந்த் கிருஷ்ணா கேட்ட கேள்விக்கு யாரும் எந்த பதிலும் சொல்லாமல் அமைதியாக நிற்க, ஏன் யாரும் பேச மாட்டீங்க, தயவு செஞ்சு சொல்லுங்க, மிஸ்டர் விக்ரம் எங்க என்று கேட்க, உள்ளே இன்னொரு அறையில் இருந்து கேஷுவலாக சட்டையை டக் செய்து கொண்டே அங்கே வந்த விக்ரம், என்ன சத்தம்ங்க, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் ரூம் போனா கூட விட மாட்டீங்களா என்று சொல்லிக்கொண்டே வந்து அவனுடைய சேரில் உட்கார்ந்தான். வரும்போதே கோவிந்த் கிருஷ்ணா அங்கே வந்திருப்பதை அவன் கவனித்திருந்தாலும் கண்டுகொள்ளாததை போல நடந்து கொண்டான். விக்ரம் சேரில் உட்கார்ந்ததும் அவர் முன்னால் ஓடி வந்து, மிஸ்டர் விக்ரம், நான் தான் கோவிந்த் கிருஷ்ணா, வம்சி என்னோட மருமகன் தான். அவன் இப்படி பண்ணதை நினைச்சு நான் வெக்கப்படுறேன். அவனுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இனிமே இந்த மாதிரி எந்த தப்பும் நடக்காது என்று கெஞ்சும் தொனியில் சொன்னார். விக்ரம் அவரை மேலும் கீழும் பார்த்துவிட்டு, பார்க்க பல மாதிரி இருந்துகிட்டு பண்றதெல்லாம் ஃப்ராடு வேலை என்று மனதிற்குள் நினைத்து கொண்டான். அவன் இப்போதுதான் கோவிந்த் கிருஷ்ணாவை முதன்முறையாக பார்க்கிறான் என்றாலும் அவரை பார்த்த உடனேயே மொத்த கேரக்டரையும் கண்டுபிடித்து விட்டான். விக்ரம் அமைதியாக அவரையே பார்த்து கொண்டிருப்பதை பார்த்து அவன் இன்னமும் கோபமாகத்தான் இருக்கிறான் என்பதை புரிந்து கொண்ட கோவிந்த் வேகமாக வம்சியிடம் ஓடி வந்து அவனுடைய கன்னத்தில் பலாரென அறைந்தார். எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா நீ மிஸ்டர் விக்ரம் முன்னாடி இந்த மாதிரி எல்லாம் பேசியிருப்ப. நான் மட்டும் உனக்கு சப்போர்ட் பண்ணலன்னா இந்நேரம் நீ இங்க உயிரோடு இருந்திருக்க முடியாது தெரியுமா? ஒருத்தர்கிட்ட மோதுறதுக்கு முன்னாடி அவர் யாருன்னு தெரிஞ்சுக்க மாட்டியா என்று கோபமாக கத்தினார். மாப்பிள்ளை என்றும் பார்க்காமல் கோவிந்த் தன்னை அடித்தது வம்சிக்கு பெரும் அவமானமாக இருந்தது. அப்போது கோவிந்த் அவன் அருகில் வந்து, வம்சி, இப்ப மட்டும் நான் உன்னை அடிக்கலைன்னா அவங்க கண்டிப்பா உன்னை கொன்றுவாங்க.
எனக்காக கொஞ்சம் பொறுத்துக்கோ, நான் எப்படியாவது உன்னை இங்கிருந்து வெளியே கொண்டு போகணும் என்று காதில் கிசுகிசுத்து விட்டு மீண்டும் ஒரு அறை கொடுத்து விட்டு விக்ரமன் அருகில் வந்தார். மிஸ்டர் விக்ரம், இந்த மாதிரி ஒரு முட்டாள் மாப்பிள்ளைய செலக்ட் பண்ணதுக்கு உண்மையிலே நான் அவமானப்படுறேன். எனக்காக இல்லைனாலும் என் பொண்ணுக்காகவாது அவனை விட்டுருங்க ப்ளீஸ் என்று வருத்தத்துடன் சொன்னார். விக்ரம் எந்த ஒரு பதிலும் சொல்லாமல் அவன் ஆர்டர் செய்த பிளாக் டீ வந்ததும் அதை எடுத்து குடிக்க ஆரம்பித்தான். என்ன பண்ணாலும் இவன் நம்ம வழிக்கு வரமாட்டான் போல இருக்கே, இப்போ நான் என்ன பண்றது என்று புலம்பிய கோவிந்த் கிருஷ்ணா திரும்பி வம்சியை பார்த்து, அறிவு கட்டவனே, உன்னால பாரு, அவர் இப்போ எந்த பதிலும் சொல்ல மாட்டேங்கிறாரு, நான் அவர் எப்படி சமாதானப்படுத்தட்டும், நீயே சொல்லு என்று கத்த ஆரம்பித்தார். அதை கேட்டு கடுப்பான Vikram, hello hello mister Govind Krishna, நீங்க என்ன சமாதானப்படுத்துறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல இங்க வாங்க, வந்து தண்ணியை குடிங்க, பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப அதிகமா இருக்கு என்று நக்கலாக சொன்னான். அந்த வார்த்தையை கேட்டதும் கோவிந்திற்கு கொஞ்சம் கோபம் வந்தது. ஆனாலும் விக்ரமிடம் அதை காட்டுவதற்கு அவருக்கு தைரியம் இல்லாததால் அமைதியாக அவன் அருகில் வந்து விக்ரம் கொடுத்த வாட்டர் பாட்டிலை வாங்கி குடிக்க ஆரம்பித்தார். குடித்து முடித்து ஒரு பெருமூச்சு விட்டதும் விக்ரம் கேஷுவலாக அவரை பார்த்து, உங்களோட மருமகனை நீங்க இங்கிருந்து உயிரோடு கொண்டு போகணும்னா நான் உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் கொடுக்குறேன், அதுல ஏதாச்சும் ஒன்றை பண்ணிட்டு நீங்க இங்கிருந்து கிளம்பலாம் என்று சொன்னான். அது கேட்டதும் கோவிந்த் ஆர்வத்துடன், என்ன ஆப்ஷன்னு சொல்லுங்க மிஸ்டர் விக்ரம், எதுவா இருந்தாலும் கண்டிப்பா நான் பண்றேன், எனக்கு என்னோட மருமகன் உயிரோட வேணும் என்று சொன்னார். ஒன்றும் இல்லை, உங்க மருமகனோட ஒரு காலை மட்டும் உடைக்கணும், அதுவும் நீங்களே உடைக்கணும். அப்படி அவன் காலை உடைச்சிட்டா நீங்க இங்கிருந்து அவனை உயிரோட கூட்டிட்டு போயிடலாம், அதுதான் நான் உங்களுக்கு கொடுக்கிற முதல் ஆப்ஷன் என்று சொல்லி தன் கப்பில் இருந்த கடைசி சிப் பிளாக் டீயை குடித்து முடித்தான். அந்த வார்த்தையை கேட்டு கோவிந்திற்கு பயங்கர அதிர்ச்சியாக இருந்தது. இன்னொரு பக்கம் வம்சி பயத்தில் மயங்கியே விழுந்துவிடும் அளவிற்கு நடுங்கிக் கொண்டிருந்தான். பதட்டம் குறைய சிறிது நேரம் எடுத்துக்கொண்ட கோவிந்த், அப்போ அந்த ரெண்டாவது ஆப்ஷன் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா என்று விக்ரமை பார்த்து கேட்க, அது ரொம்ப சிம்பிள், உங்க மாப்பிள்ளையோட காலை நீங்க உடைக்கலைன்னா என்னோட ஆளு லம்போ உடைப்பான், அதான் ரெண்டாவது ஆப்ஷன். எந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணாலும் உங்க மருமகனுக்கு கால் போறது உறுதி, அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க என்று சிரித்துக்கொண்டே சொன்னான் விக்ரம். அவன் சொன்னதையெல்லாம் கேட்டு வம்சிக்கு பயத்தில் அழுகையே வந்துவிட்டது. மாமா எப்படியாவது என்ன காப்பாத்துங்க மாமா, எனக்கு இதெல்லாம் புதுசு, காலை உடைக்கிற அளவுக்கெல்லாம் என் உடம்பு தாங்காது, ஏதாச்சும் சொல்லி அவரை சமாதானப்படுத்துங்க மாமா, நான் அவரோட காலில் வேணாலும் விழுறேன் என்று சொல்லி கதறி அழுதான். அந்த நேரத்தில் விக்ரமிற்கு ராக்கெட் ராஜாவிடமிருந்து கால் வர போனை எடுத்து கோவிந்தை பார்த்தபடி, என்ன பண்ணலான்னு யோசிச்சு முடிவு பண்ணி வைங்க, அதுக்குள்ள நான் ஒரு கால் பேசிட்டு வந்துடுறேன் என்று சொல்லி பக்கத்தில் இருந்த ஒரு ரூமுக்குள் சென்றான். தனியாக சென்று போனை அட்டன் செய்ததும், விக்ரம் சார், சுரபி மேடம் கண்ணு முழிச்சிட்டாங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, கூட இருந்த பொண்ணுக்கு தான் கொஞ்சம் அடிபட்டிருக்கு, அவங்களையும் ஒரு நாள்ல டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்க என்று சொன்னான். சுரபி கிட்ட யாராவது பேசுனீங்களா, அவ ஏதாச்சும் சொன்னாளா என்று விக்ரம் கேட்க, அதுக்காக தான் சார் நான் இப்ப கால் பண்ணேன், அவங்க ரெண்டு பேரையும் போலீஸ் தான் காப்பாத்துனாங்க, நாங்க விஷயம் கேள்விப்பட்டு தான் வந்தோம்னு சொன்னா அவங்க நம்பவே மாட்டேங்கிறாங்க, போனை கொடுக்குறேன், ஒரு நிமிஷம் நீங்களே பேசுங்க என்று சொல்லி ராக்கெட் ராஜா போனை சுரபியிடம் கொடுத்தான். போனை வாங்கிய சுரபி, விக்ரம் என்ன நடக்குதுங்க, நீ இப்ப எங்க இருக்க என்று கோபமாக கேட்க, அதே தான் சுரபி நானும் கேட்கிறேன், என்ன நடந்துச்சு அங்க? ஏதோ பிரச்சனைன்னு சொன்னாங்க, இப்போ ஓகேவா, நீ நல்லா தானே இருக்க என்று கேட்டான் விக்ரம். அவனுடைய பதிலை கேட்டதும் கொஞ்சம் நடந்ததையெல்லாம் யோசித்து பார்த்த சுரபி, எங்களை காப்பாத்த வந்தது உன்னோட ஆளுங்க தானே என்று கேட்க, ஐயோ சுரபி, என்னோட ஆளுங்க மட்டும் அங்க இருந்திருந்தா அந்த கிட்னாப்பிங்கே நடக்க விட்டுருக்க மாட்டாங்க. அதுவும் இல்லாம வந்தவங்க உன்னை டார்கெட் பண்ணி வந்தவங்க மாதிரி தெரியல, உன்னோட ஃப்ரெண்டை தான் கிட்னாப் பண்ணிருக்காங்க என்று சொன்னான் விக்ரம். அதை கேட்டு சுரபியும் கொஞ்சம் யோசித்தபடி, ஆமா விக்ரம், நீ சொன்னது சரிதான். அவங்க முதல்ல ஷில்பாவை தான் கடத்தினாங்க. நான் அவ கூட இருந்ததுனால தான் என்னையும் சேர்த்து கடத்திட்டாங்கன்னு நினைக்கிறேன் என்று சொன்னாள் சுரபி. ஆமா பேபி, எனக்கே போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கால் வரும்போது தான் தெரியும். நீ அங்க ஓகே தானே, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல என்று விக்ரம் கேட்க, நான் நல்லா தான் இருக்கேன் விக்ரம், நீ என்ன நினைச்சு எதுவும் கவலைப்படாத, உன்னோட வேலையில கான்சென்ட்ரேட் பண்ணு, சீக்கிரமா ஒர்க்க முடிச்சிட்டு வா என்று சொன்னாள் சுரபி. அதற்கு விக்ரம் சரியென சொல்லிவிட்டு போனை கட் செய்ய சென்றான். அப்போது திடீரென விக்ரம் என்று சுரபியின் குரல் கேட்க மீண்டும் போனை காதில் வைத்தவன் ஆர்வத்துடன் சொல்லு பேபி என்று சொல்ல, உன்னை பார்க்கணும் போல இருக்கு, வீடியோ கால் பண்ணட்டுமா என்று மெல்லிய குரலில் கேட்டாள் சுரபி. அதை கேட்டதும் விக்ரமின் மனதிற்குள் ஏகப்பட்ட சந்தோஷம் ஏற்பட்டது. சுரபி முதன் முதலாக தன்னை பார்க்க வேண்டும் என்று சொன்னது அவனுடைய காதல் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி கொண்டிருப்பதை உணர்ந்தவன், இதோ உடனே கால் பண்றேன் என்று சொல்லி அப்படியே அந்த நம்பருக்கு வீடியோ கால் செய்தான். சுரபி டயர்டான முகத்துடன் சோகமாக அவனை பார்த்து சிரிக்க, அவள் முகத்தை பார்த்ததும் விக்ரமுக்குள் இருந்த சந்தோஷம் மொத்தமும் கரைந்து போனது. இந்த நேரத்தில் நான் உன் கூட இருந்திருக்கணும் சுரபி, என்னை மன்னிச்சிரு என்று தன் மனதிற்குள் சொல்லிக்கொள்ள, நீ என்னை பார்க்காம ஒரு மாதிரி டிஸ்டர்பாவே இருப்ப, அதான் எனக்கு ஒண்ணும் இல்ல, நான் நல்லா இருக்கேன்னு காட்டுறதுக்காக வீடியோ கால் பண்ண சொன்னேன், நான் நல்லா தான் இருக்கேன் என்று லேசாக சிரித்த சுரபி மொபைல் கேமராவை இன்னும் கொஞ்சம் உயர்த்தி பிடித்து அவளை முழுவதுமாக காண்பித்தாள். விக்ரமுக்கு அந்த நேரத்தில் மனது கனமாக இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல், இது போதும் பேபி, இப்பதான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு, இனிமே அவங்களால உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது, போலீஸ் அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, நீ தைரியமா இருக்கணும் சரியா, உனக்கு ஏதாச்சும் தேவைன்னா ராக்கெட் ராஜா லூசிஃபர் கிட்ட சொல்லு, அவங்க பண்ணி கொடுப்பாங்க என்று சொல்ல சுரபி மெல்லிய புன்னகையுடன் சரியென தலையை ஆட்டினாள். அதன் பிறகு விக்ரம் போனை கட் செய்துவிட்டு ஒரு பெருமூச்சு விட்டபடி மீண்டும் கோவிந்த் கிருஷ்ணா இருக்கும் இடத்திற்கு வந்து, என்ன நான் சொன்னதுக்கு என்ன முடிவெடுத்திருக்கீங்க, ஆப்ஷன் ஒன்னா ஆப்ஷன் டூவா என்று சொல்லிக்கொண்டே சேரில் உட்கார, மிஸ்டர் விக்ரம், இது வம்சி சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் கிடையாது, என்னோட பொண்ணு சம்பந்தப்பட்டதும் கூட. இப்போ என்னோட கால் உடஞ்சா என்னோட பொண்ணு சேர்த்து பாதிக்கப்படுவா, அவ என்ன தப்பு பண்ணா, அவளுக்கு இந்த தண்டனையை ஏன் கொடுக்கணும், ப்ளீஸ் அது மட்டும் வேண்டாமே, வேற என்ன வேணாலும் கேளுங்க பண்றேன் என்று கெஞ்சும் தொனியில் சொன்னார் கோவிந்த். அப்போ காலுக்கு பதிலாக காதை வெட்டிடலாமா என்று விக்ரம் நக்கலாக கேட்க கோவிந்த் கிருஷ்ணா எந்த பதிலும் சொல்லாமல் தலையை குனிந்து நின்றார். சிறிது நேரம் அமைதியாக இருந்த விக்ரம், சரி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் ஃபேவர் கேட்டிருந்தேன், ஆனா அதை நீங்க எனக்கு பண்ணவே இல்லையே என்று விக்ரம் கேட்க கோவிந்த் குழப்பத்துடன், ஃபேவரா, என்கிட்டயா, என்கிட்ட எப்ப கேட்டீங்க என்று கேட்டார். அப்போ நான் கேட்டதே நீங்க மறந்துட்டீங்க, அந்த லெவல்ல இருக்கிறவங்களுக்கு நான் எப்படி உங்க மருமகனை பாவம் பார்த்து விட முடியும்னு நினைக்கிறீங்க என்று அவன் மீண்டும் கோவிந்துக்கு பதிலடி கொடுக்க, ஐயோ விக்ரம் ப்ளீஸ், நிஜமாவே நீங்க என்கிட்ட என்ன கேட்டிருந்தீங்கன்னு எனக்கு தெரியல, சத்தியமா லாஸ்டா நான் உங்ககிட்ட அந்த ஃபோன் கால் பேசினது மட்டும்தான் எனக்கு ஞாபகம் இருக்கு, பட் அதுல நீங்க என்கிட்ட என்று தயக்கத்தோடு நிறுத்தினார்.
கரெக்ட், அதான் அந்த ஃபோன் காலில் நான் உங்ககிட்ட ஃபேவராக ஒரு விஷயம் கேட்டிருந்தேன். அஜய்க்கு உங்களால் எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது, அவர் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போ நான் பார்த்த அஜய் இதுக்கு முன்னாடி நான் பார்த்த அஜய் மாதிரி இல்லை. அவர் வாழ்க்கையில ரொம்ப பெரிய கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்காரு. உங்க பொறுப்புல விட்ட அஜயை நீங்க எப்படி இந்த மாதிரியெல்லாம் ஒரு நிலைமைக்கு கொண்டு வரலாம் என்று விக்ரம் கோபமாக கேட்டான். அவனுடைய கேள்விக்கு கோவிந்தால் எந்த பதிலும் சொல்ல முடியவில்லை. சிறிது நேரம் அமைதியாக இருந்தவர், விக்ரம், நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். என்னோட ஃபேமிலியிலிருந்து நாங்க அஜய்க்கு எந்த கஷ்டமும் கொடுக்கல என்று சொல்லி முடிக்கும் முன்பே, அப்போ வம்சி யாரு, அவன் உங்களோட ஃபேமிலி இல்லையா என்று விக்ரம் கேட்க, கோவிந்துக்கு மறுபடியும் என்ன சொல்லி சமாளிப்பது என்று தெரியாமல் குழம்பி போய் நின்றிருந்தார். இந்த விஷயம் கண்டிப்பா உங்க காதுக்கு வராம இருந்திருக்காது. நீங்க நினைச்சிருந்தா உங்களோட மருமகனை தடுத்து நிறுத்திருக்கலாம். ஆனா அப்படி பண்ணல. அஜய் ஏதோ ஒரு எதிரி மாதிரி தான் நீங்க ட்ரீட் பண்ணிருக்கீங்க என்று கோபமாக சொன்னான் விக்ரம். ஐயோ, அப்படிலாம் எதுவுமே இல்லை. நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லட்டுமா? இப்ப வர அஜய நான் என்ன பையனாவே பார்க்கல, என் பையனா தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீங்க நம்பினாலும் நம்பலைனாலும் இதுதான் நிஜம். ஆனா இந்த வம்சி புத்தி இல்லாம சின்ன பிள்ளைத்தனமா ஏதோ பண்ணிட்டான். அது எனக்கு சத்தியமா தெரியாது. என்னை நம்புங்க. இதுதான் அவன் உங்ககிட்ட பண்ற கடைசி தப்பா இருக்கும். இதுக்கு மேல உங்க வழியிலேயே வராம பாத்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. தயவு செஞ்சு அவனை மட்டும் எதுவும் பண்ணிடாதீங்க ப்ளீஸ் என்று சொன்னார் கோவிந்த். அது கேட்டு விக்ரம் சிரித்துக்கொண்டே, சரி மிஸ்டர் கோவிந்த், நான் உங்களோட வீட்டுக்கு வரணுமே என்று சொல்ல, இதுதான் சமயம் என்று நினைத்து அப்படியே பேச்சை மாற்றி அவனை கையோடு தன் வீட்டுக்கு அழைத்துச் சென்று விடலாம் என்று நினைத்தவர், அதுக்கு என்ன, அது உங்களோட வீடு, நீங்க எப்ப வேணாலும் வரலாம். இப்ப கூட எல்லாரும் வீட்டில தான் இருக்காங்க, நீங்க வந்தா எல்லாரையும் அறிமுகப்படுத்தி வைக்கிறேன் என்று சொன்னவர் திரும்பி தன்னுடைய ஆளை பார்த்து, டேய் சீக்கிரமா வண்டியை ரெடி பண்ணு என்று அவசரமாக சொன்னார். ஹலோ ஹலோ, ஒரு நிமிஷம், வம்சி விஷயத்துல நீங்க இன்னும் எந்த முடிவுமே சொல்லலையே, அதை முடிக்காம நான் எப்படி வீட்டுக்கு வர முடியும் என்று விக்ரம் நக்கலாக சொல்ல, கோவிந்திற்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அவருடைய நம்பிக்கையை இழந்தவரை போல பெருமூச்சு விட்டபடி, மிஸ்டர் விக்ரம் ப்ளீஸ், என் மருமகனை எதுவும் பண்ணிடாதீங்க, என் பொண்ணுக்காக அவனை விட்டுருங்க ப்ளீஸ் என்று கெஞ்சினார். அதை அஜய் கிட்ட வம்பு பண்றதுக்கு முன்னாடியே யோசிச்சிருந்திருக்கணும். சரி, நீங்க பண்றீங்களா இல்ல லம்போ வச்சு நானே அவனோட காலை உடைக்கட்டுமா என்று விக்ரம் கேட்க, என்னானாலும் விக்ரம் தன்னுடைய முடிவில் இருந்து மாறப்போவதில்லை என்பதை கோவிந்த் கிருஷ்ணா புரிந்து கொண்டார். இயலாமையான பார்வையுடன் திரும்பி வம்சியை பார்க்க, மாமா எப்படியாவது என்னை காப்பாத்திருங்க மாமா ப்ளீஸ் என்று கதறிக்கொண்டிருந்தான். விக்ரம் அவனுடைய கதறலை கொஞ்சமும் கண்டுகொள்ளவில்லை. கோவிந்த் கிருஷ்ணா என்ன செய்வதென்று தெரியாமல் அப்படியே நின்றிருந்தார்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.